விதைக்கிறதுதான் முளைக்கும். இது எல்லாருக்கும் தெரியும். அதைத்தான் இன்னைக்கு நற்செய்திலையும் இயேசு ஆண்டவர் சொல்லி தர்றாரு. நாம ஒருத்தருக்கு நன்மை செஞ்சா அந்த நன்மை நம்ம நோக்கி திரும்பி வரும். அதுவே இன்னொருத்தர் வாழ்க்கையில நாம வென விதைச்சா அந்த வினையத்தான் நாம அறுத்துப்போம். நம்ம வாழ்க்கையில நாம வினையோடு, தீமையோடு, துன்பத்தோடு, கண்ணீரோடு வாழணும் அப்படின்னு சொல்லி நாம ஆசைப்படுறோமா என்ன? நாமும் ஆசைப்படுவது கிடையாது, அதை தெய்வமும் ஆசைப்படுவது கிடையாது. இப்போ உங்க வாழ்க்கையில எத்தனை பேர் இன்னைக்கு வரைக்கும் வேதனையோடு, சோதனையோடு, கண்ணீரோடு, வியாதியோடு, கஷ்டத்தோடு, தொல்லையோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க? அதற்காக எல்லாம் நாங்க இவற்றையெல்லாம் பண்ணித்தான் எங்களுக்கு இவை கைமாறாக கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் சொல்ல வரல. அப்படியே எடுத்துக்காதீங்க. மாறாக சமயங்கள்ல உங்களையும் தெரியாம நீங்க கடந்த காலத்துல பண்ணி இருக்கக்கூடிய ஏதோ தப்பான காரியம் அல்லது ஏதோ தப்பான காரியங்கள் அவை உங்க நினைவுக்கு கூட இல்லாது இருக்கலாம். அவற்றின் விளைவாக இன்னைக்கு நீங்க சில துன்பங்களை அனுபவிக்கலாம் இல்லையா? ஆகவே மறந்து போன அந்த தப்பான காரியங்களை எப்படி நாங்க நினைவுபடுத்திக்கிறது? அது முதலாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி, எங்களுக்கு தெரியவே தெரியாத அந்த தப்புக்களை எங்களால நினைவுக்கு கொண்டு வர முடியாது அப்படின்னு சொன்னா சரி, அவற்றை எப்படி நாங்க சரி செய்வது அப்படின்லாம் யோசிக்காம நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் பண்ணிக்கோங்க. பாவ சங்கீர்த்தனம் என்பது நம்முடைய ஒட்டு மொத்த பாவ காரியங்களையும் தப்புக்களையும் மன்னிச்சு நமக்கு மீண்டுமாக ஒரு வாய்ப்பை கொடுக்கின்ற அற்புதமான திருவருட்சாதனமாகும். இந்த தபசு காலத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம அத்தனை பேரை அழைக்கிறார் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனத்திற்கு. நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் எப்படி செஞ்சுக்கிறது தெரியுமா? உங்களால முடிஞ்ச நேரத்துல நீங்க ஒரு குருவானவரை சந்திச்சு உங்களது பாவ காரியங்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அப்படி மன்னிப்பு கேட்கிற வேளையில மறந்து போன பாவ காரியங்கள் இருக்கின்றனவே, அந்த தப்புக்கள் நாங்க பண்ணமா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரியாம இருக்குமே, அவற்றை கூட நீங்க மன்னிப்பு பெறணும் அப்படின்னு சொன்னா அவற்றையெல்லாம் உங்களுக்கு நினைவுக்கு கொண்டு வர முடியாது இருந்தாலும் குருவானவர்கிட்ட சொல்லிக்கோங்க.
நான் மறந்து போன பாவ காரியங்கள், என்னுடைய கடந்த காலத்துல நான் பண்ணிக்கிட்ட தப்பான காரியங்கள், என்னுடைய தப்பான வாழ்க்கை எல்லாவற்றையும் இந்த நேரத்துல மன்னிக்கும்படியாக கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க மெய்யாகவே ஒரு நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து பாருங்க. உங்க வாழ்க்கையில ஆசீர் தடையின்றி இறங்கும். அதுவும் இந்த தபசு காலத்துல ஆசீர் தடையின்றி இறங்கும். இப்போ சிலருக்கு இந்த பிரச்சனை இருக்கு. எந்த பிரச்சனை தெரியுமா? சர்ச்சுக்கு போக முடியாது. நீங்க வீட்டில் இருக்கிறீங்க, ஒரு வேளையில நீங்க வீல் சேர்ல இருக்கிறீங்க, உங்களால நடக்க முடியாது. எப்போவாச்சும் ஒருக்கா தான் உங்களால சர்ச்சுக்கு போய்க்க முடியும். உங்களால அடிக்கடி சர்ச்சுக்கெல்லாம் போய்க்க முடியாது. அப்படியாக இருந்தால் உங்களுக்காகவே யூடியூப் மூலமாக பாவ சங்கீர்த்தனத்திற்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும். அந்த பாவ சங்கீர்த்தனத்தில் பங்கெடுத்து கொள்ளுங்க. அப்படி பங்கெடுக்கிற வேளையில உங்களது பாவ காரியங்களை எல்லாம் அறிக்கை செய்யுங்க. அப்படி அறிக்கை செய்து உங்களுக்கான மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்க. Something is better than nothing அப்படின்னு சொல்லப்படும் இல்லையா? அதாவது எதுவுமே பண்ணிக்காம, பாவ அறிக்கையே பண்ணிக்காம பாவங்களோடு வாழுவதிலும் பார்க்க இந்த யூடியூப் மூலமாக தரப்படக்கூடிய பாவ அறிக்கை, பாவ மன்னிப்பு இருக்கிறதே, அதில் கலந்து கொள்வீர்களாக இருந்தால் உங்களுக்கு மன நிம்மதியாக இருக்கும். ஆண்டவரது மன்னிப்பை பெற்றுவிட்டோம் அப்படின்னு சொல்லி அதே தருணத்துல உங்களுக்கான இன்னும் ஒரு வாய்ப்பை நீங்க பெற்றுக்கொள்வதாகவும் அமைந்துவிடும். எனவே அன்பின் உள்ளங்களே, இது எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி நான் இதை ஜெனரலைஸ் பண்ணல. யாரால சர்ச்சுக்கு போக முடியலையோ, யாரால இப்போதைக்கு உடம்பால முடியாம இருக்கிறதோ அப்பேற்பட்டவர்களுக்கு தான் அந்த யூடியூப் வாய்ப்பு. ஏனையவர்கள் நீங்க கூடுமான வரையில் சர்ச்சுக்கு போய் ஒரு குருவானவரை கண்டு அங்கே பாவ அறிக்கை செய்து கொள்ளுங்கள். இந்த தபசு காலத்தை சிறப்பாக நாம் கொண்டாடலாம். அப்படி இந்த தபசு காலத்தை சிறப்பாக கொண்டாட உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்துகிறேன். விதைச்சதுதான் முளைக்கும். ஆனா முளைக்கக்கூடியதை கூட நாம தடுக்க முடியும். எப்படி தெரியுமா? நாம அதை தடுக்கணும் அப்படின்னு சொன்னா கிருமி நாசினி போடணும். அதாவது நம்முடைய நிலத்துல இருந்து முளைக்கக்கூடியது தீமையின் காரியம் அப்படின்னு சொன்னா அதை அழித்து விடுவதற்காக கிருமி நாசினி, ஆண்டவரது இரத்தம் என்கின்ற அந்த பொக்கிஷத்தை ஊற்றி நம்முடைய உள்ளம் என்கின்ற நிலத்தின் மீது ஊற்றி நம்முடைய பாவ காரியங்களை எல்லாம் நாம் அழித்து விடுவோமாக இருந்தால் இம்முறை ஈஸ்டர் விழா கொண்டாடுகின்ற வேளையில் பரிசுத்தவான்களாக, பரிசுத்த வாட்டிகளாக நாமும் திகழ்ந்து நிற்போம். ஆமென்.